Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் கொதிக்கிற தண்ணியில் ஒரு கப் தோசை மாவு ஊற்றி பாருங்கள், அசந்தே போவீங்க. இனி கஷ்டப்படாமல் அடிக்கடி செய்வீங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு வாணலில் ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்து கலந்துடுங்க. இப்போ தண்ணீர் நல்லா கொதி வந்ததும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதில் ஒரு கப் அளவுக்கு தோசை மாவு, இட்லி மாவுலேயும் செய்யலாங்க, தோசை மாவுலேயும் செய்யலாம். எது இருக்கோ அதை ஊற்றி செய்யுங்க. இப்போ மாவை ஊற்றி நல்லா ஒரு முறை கலந்துடுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கலந்திங்கன்னா நல்லா தண்ணீரோட மாவு கரைஞ்சி வரும். இந்த டைமில் நம்ம எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கரண்டியால் கலந்து விடுங்க. கட்டிகள் இல்லாமல் மாவெல்லாம் தண்ணி எல்லாத்தையும் உறிஞ்சி நல்லா வெந்து கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வாணலில் ஒட்டாமல் உருண்டு வரும். பாருங்கள், இது மாதிரி நல்லா கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி இதை அப்படியே மூடி வச்சிடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி இருக்கட்டும். மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ லைட்டாக கை பொறுக்கிற சூடு இருக்க பார்த்தே திறந்துட்டு இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நல்லா ஒரு முறை அழுத்தி பிசைஞ்சிக்கங்க. நம்ம ஏற்கனவே ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துருக்கோம். அதனால் எண்ணெய் நெய்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. அதிலே நம்மளுக்கு கட்டிகள் படாமல் மாவு நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், கையிலையும் ஒட்டி பிடிக்காது. இது மாதிரி கொஞ்சம் தளர்வாக பிசைஞ்சிக்கங்க. எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த மாவை அப்படியே நாலு உருண்டைகளாக உருட்டி கொஞ்சம் பெருசாகவே எடுத்துக்கங்க. இது மாதிரி நீட்டாக சிலிண்டர் ஷேப்புக்கு உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அச்சில் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நாலு உருண்டைகளாக பிரித்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ இந்த மாவில் நம்ம இடியாப்பம் தான் பிழிஞ்சு எடுக்க போகிறோம். அதுக்கு இது மாதிரி மரத்தச்சு, சின்ன ஓட்டை உள்ள மரத்தச்சு இருந்ததுன்னா எடுத்துக்கங்க. இல்லை எந்த அச்சு இருக்கோ அதில் மாவை சேர்த்துட்டு பிழிஞ்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக ரொம்ப ரொம்ப சாஃப்டாக பிழியறதுக்கு கஷ்டமே பட வேண்டியதில்லை. ரொம்ப சுலபமாக பிழிஞ்சிடலாம். இப்போ இது மாதிரி இட்லி பிளேட் இருந்தால் எடுத்துக்கங்க. அதில் கொஞ்சமாக நெய் தடவிக்கங்க. தடவிட்டு துருவின ஃப்ரெஷ்ஷான தேங்காய் இருந்ததுன்னா இது மாதிரி இட்லி பிளேட்டில் ஒரு ஒரு குழியிலையும் இது மாதிரி தூவி விட்டுடுங்க. பரவலாக தூவிட்டு இப்போ நம்ம அச்சில் போட்ட மாவை பிழிஞ்சிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பிழிய வரும். இனி கஷ்டப்பட வேண்டியதில்லை. கோதுமை மாவில் நம்ம இடியாப்பம் செஞ்சோன்னா ரொம்ப அழுத்தமாக இருக்கும், பிழியறதுக்கு கஷ்டமாகவும் இருக்கும். ஆனால் இது மாதிரி தோசை மாவோட கோதுமை மாவு சேர்த்து செய்கிறப்ப ரொம்ப சாஃப்டாக பஞ்சு மாதிரி ரொம்ப சூப்பராக வருங்க. பிழியவும் கஷ்டப்படாமல் ஈஸியாக பிழிஞ்சிடலாம். அதிக நேரமும் எடுக்காது. இதே மாதிரி எல்லா குழிகளிலுமே பிழிஞ்சு விட்டுக்கங்க. இதே இடியாப்ப பிளேட் இருந்தால் கூட நீங்கள் அதுலேயும் பிழிஞ்சி ஸ்டீமரில் வேக விட்டு எடுத்துக்கலாம். பிழிய பார்த்தே தெரியும் எந்த அளவுக்கு ஈஸியாக வருது பாருங்கள். நூல் மாதிரி ரொம்ப மெலிசாக நைஸாக வந்திருக்கு.
சாப்பிட பார்த்தா அப்படியே வாயில் வச்சதுமே கரைஞ்சிடுங்க. இதே மாதிரியே எத்தனை இட்லி பிளேட்டில் வருதோ அத்தனை இட்லி பிளேட்டில் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணீர் ஊற்றி சூடானதும் வரிசலாக இட்லி பிளேட்டை அடுக்கிடுங்க. அடுக்கிட்டு அப்படியே மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்டீம் பண்ணிங்கன்னா போதும். தேங்காய் மணத்தோடு நல்ல கம கமன்னு கோதுமை இடியாப்பம் ரெடி. பூ மாதிரி சாஃப்டான இந்த கோதுமை இடியாப்ப ரெசிபி இது வரைக்கும் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு இருக்கவே மாட்டீங்க. யாருமே சொல்லித்தராத ஒரு புதுமையான ரெசிபி. கண்டிப்பாக இந்த ஈஸியான மெத்தடில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வெந்ததும் இடியாப்ப பிளேட்டை எடுத்து வெளியே வச்சு இது மாதிரி கரண்டியால் எடுத்து பிளேட்டில் மாற்றி இதோட கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை தேங்காய் பால் ஊற்றி பரிமாறி பாருங்கள். இன்னும் வேணும் வேணும் எல்லாருமே விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. எப்பயுமே நைட்டு டின்னருக்கெலாம் நம்ம சப்பாத்தி கோதுமை தோசைலாம் செய்வோம். ஆனால் இது மாதிரி தோசை மாவோட கோதுமை மாவை சேர்த்து இந்த ஈஸியான இடியாப்ப ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.